தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் சற்று முன் தலைமறைவானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கரூரில் நேற்று விஜய் பிரச்சாரம் செய்த பொழுது மயக்கமடைந்து ஏறத்தாழ நாற்பத்தி ஓரு பேர் வரை மரணம் அடைந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகிய இருவர் மீது நான்கு பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜாமீனில் வெளியிட வெளிவர முடியாத அந்த நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்களை காவல்துறை தேடி வருவதாக கூறப்படுகிறது. காவல்துறை கைது நடவடிக்கைக்கு பயந்து கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமறைவானார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் எங்கிருக்கிறார் என்பது தெரியவில்லை. தமிழக வெற்றி கழக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரை காவல்துறை தேடி வருகிறது. கைது நடவடிக்கைக்கு பயந்து தப்பித்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று இன்றைய தினம் இந்த வழக்கு சம்பந்தமாக நீதிபதியை தமிழக வெற்றி கழகம் சந்தித்தது. நாளை மதியம் தமிழக வெற்றி கழகத்தின் முறையீடானது மதுரை கிளையில் விசாரிக்கப்பட உள்ளது. சிபிஐ விசாரிக்கலாம் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கரூர் மரணம் சம்பந்தமாக சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிடுமா என்பது நாளை தெரிய வரும்.